மும்மொழி கொள்கை திணிப்புக்கும் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதற்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பதன்றி வேறென்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனநாயகத்தின் நான்காவது தூணான இதழியல் துறைக்கு உரியதான பத்திரிகை சுதந்திர தர்மம் காக்கப்பட வேண்டும். ஊடகங்களால் வெளியிடப்படும் கருத்துகள் தவறானவையாகவோ குற்றம் சுமத்துபவையாகவோ இருந்தால் நீதிமன்றம் மூலம் தீர்வு காண வேண்டுமே தவிர கருத்து சுதந்திரத்தை முடக்கும் வகையில் செயல்படுவது அரசியல் சாசன உரிமையை கேள்விக்குறி ஆக்குவதின்றி வேறு என்ன என்று விஜய் வினவியுள்ளார். மேலும் மாநில மொழிக் கொள்கைக்கு சவால் விடுத்து தமிழகத்திற்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக அறிவிப்பதும் விகடன் இணையதள பக்கத்தை முடக்கியதும் ஜனநாயகத்திற்கு எதிரான கண்டனத்திற்குரிய பாசிச அணுகுமுறையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற அணுகுமுறையை எந்த வடிவத்தில் யார் கையில் எடுத்தாலும், அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் மக்கள் பக்கம் நின்று தமிழக வெற்றிக் கழகம் எந்நாளும் தீர்க்கமாக எதிர்க்கும் என்றும் அவர் அதில் கூறியுள்ளார்.